நன்றி. அடுத்த அமர்வு கவிஞர் முத்துராசா குமார், எழுத்தாளர் முத்துராசா குமார். எழுத்தாளர் முத்துராசா குமாரின் கங்கு நாவல் பற்றியும் ஈத்து சிறுகதை தொகுப்பு பற்றியும் அவருடைய கவிதைகள் குறித்துமான கலந்துரையாடல். கவிஞர் வேல்கண்ணன், எழுத்தாளர் சரவணன் சந்திரன், கவிஞர் வெயில், எழுத்தாளர் கவிஞர் முத்துராசா குமார் அனைவரையும் மேடைக்கு அன்போடு அழைக்கிறேன். எழுத்தாளர் முத்துராசா குமாரின் கங்கு நாவல் பற்றிய தனது பார்வையை வழங்க எழுத்தாளர் சரவணன் சந்திரன் அவர்களை அழைக்கிறேன். அன்போடு அழைக்கிறேன்.
4 நிமிஷத்தில் நான் முடிச்சிடுறேன். விஷயம் என்னென்னா, நேரடியாக பாயிண்ட்டுக்கு போயிடலாம். முதல்ல இந்த எப்பயுமே இந்த யுவ புரஸ்கார் இந்த மாதிரியான விருதுகள்லாம் வரும்போது வாங்கினவங்க ஒன்று இருப்பாங்க, வாங்காதவங்க இருப்பாங்க. அது சம்மந்தமான ஒரு சலசலப்பு, அப்புறம் வந்து ரொம்ப தீவிர மனவேதனை, அப்புறம் வந்து அதுலேருந்து வெளியில் போகிறது. இப்போ கூட வந்து இந்த யுவ புரஸ்கார் விருது வந்தோடனையும் ஒரு இன்னொரு தம்பி நல்லா எழுதிட்டு இருக்க தம்பி வந்து இதுதான் என்னுடைய கடைசி நாவல், இனிமேல் நான் எழுதவே மாட்டேன் அப்படின்லாம் வந்து எழுதியிருந்தார். நான் படித்தேன் நான். ஸோ அந்த மாதிரிலாம் யாரும் நினைக்காதீங்க அப்படிங்கிறக்காக நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட இது இப்போது இந்த வருஷம் புக் ஃபேருக்கு வர்றது என்னோடய 27ஓ 28வது புத்தகமோ. இது வரைக்கும் நான் வந்து ஒரு விருது கூட வாங்கினதில்லை. ஒரு விருது பட்டியலில் கூட என் பேர் இருந்தது கிடையாது. எந்த இதுலேயுமே இருந்திருக்க மாட்டேன். நீங்கள் நல்லா கூர்மையாக கவனித்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்புறம் அந்த சுஜாதா விருதுன்னு ஒன்று இருக்கும். அந்த சுஜாதா விருதை வந்து நான் விருது அப்படின்றத கன்சிடர் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம அம்மாவே கூப்பிட்டு வந்து நம்மளை வந்து நீ நல்லா இருக்கப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு விருது. நான் அது இல்லாமல் வெளியில் வந்து நான் எதுவுமே வாங்கினதில்லை. நான் பொதுவாக வந்து விருது அப்படிங்கிறது வந்து நான் சும்மா சொல்கிறதுக்கான இல்லை, நானும் பட்டியலுக்கெல்லாம் யாரும் அனுப்பலாம் மாட்டேன். கேட்டால் கூட வேண்டாங்கன்னு சொல்லிடுவேன் நான். விருது நான் நினைக்கிறது வந்து என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம தனிப்பட்ட அகம் சார்ந்து விருதுங்கிறது நம்ம எதிர்பார்க்குறது என்னென்னா, நான் வந்து சாகிற வரைக்கும் எழுதிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற ஒரு ஊக்கம் இருக்குது பார்த்தீங்களா, நமக்கு நாமே கொடுத்துக்கிற ஊக்கம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஊக்கம் தான் முதல் விருது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வாசக ஏற்பு. நம்ம வாசகர்கள் வந்து எந்த அளவுக்கு நம்ம போகிறோம் அப்படிங்கிறது தான். சில புத்தகங்கள்லாம் விருது வாங்கியிருக்கோம், ஆனால் வந்து அதை 4 பேர் கூட படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் விருதே வாங்காத புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி வெரைட்டி பல கைகளுக்கு வேர்ட் ஆஃப் மவுத்தாக வந்து கடத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ வந்து அந்த புள்ளியிலிருந்து தான் நான் வந்து முத்துராசா குமாரை வந்து மேலே எடுக்கிறேன். அப்புறம் இந்த பாராட்டு விழா கூட்டங்கிறதுலேயும் இன்னொன்று இருக்குது. இலக்கியத்தில் எப்பயுமே வந்து பாராட்டு விழா கூட்டம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இலக்கியங்கிறதே வந்து என்ன கேட்டிங்கன்னா கொஞ்சம் சீரியஸாக எல்லா விஷயங்களையும் பேசுகிறது தான். அதனால் இது வந்து பாராட்டு விழாங்கிறது ஒரு இன்விடேஷன் அடிக்கிறோம். ஸோ அந்த இன்விடேஷனுக்கு ஏதாவது ஒரு வார்த்தை போடணும் அப்படின்றதுக்காக பாராட்டுரை, அப்புறம் வந்து வாழ்த்துறைன்றதுக்காக ஒரு சடங்கு இருக்குது. அந்த சடங்குக்கு நமக்கு வேண்டிய 4 பேரை நம்ம கூப்பிட்றோம், கூப்பிட்டு பேச வைக்கிறோம், அவ்வளோதானே தவிர இதை தாண்டி வந்து இதை ரொம்ப பாராட்டுரையாலாம் வந்து எழுதுகிறவங்க எடுத்துக்கூடாது. ஏன்னா அந்த பாராட்டுரை இலக்கியத்தில் அப்படிங்கிறதே வந்து என்ன கேட்டிங்கன்னா நம்மளை ஒரு கிட்டத்தட்ட வந்து நம்மளை வந்து ஒரு சின்னதாக வந்து என்ன கேட்டிங்கன்னா நம்மளை ஒரு டீக்ரேட் பண்ணுற மாதிரியான விஷயந்தான். நம்மளை எதுக்கு பாராட்டணும் எல்லோரும்? அந்த படைப்பு இருக்குது, அந்த படைப்பை பற்றி நிறைய படித்து என்ன பேசுகிறீங்க என்ன உணர்ந்தீங்கன்னு பேசுகிறது தான். அப்புறம் பாராட்டுரையில் பார்த்தீங்கன்னா இது என்ன இருக்குது, இது பித்தலாட்டமாக இருக்குது, ஓடி வந்து 100 மீட்டரில் வந்து 11.2 செகண்ட்ஸில் விளையாடின ரோகேஷ் ரகுமாருக்கும் ஒரே பாராட்டு தான், விளையாட்டில் வந்து கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் ஒரே பாராட்டு தான்னா அப்போ அதில் உள்ள அந்த அர்த்தமும் அடிபட்டு போயிடுது இல்லையா? அதனால் இது வந்து ஒரு கலந்துரையாடல். அதனால் இதுக்குள்ளேருந்து தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன் நான். எங்கேருந்து தொடங்கணும்னு நினைக்கிறேன்னா, இந்த வாசக ஏற்பு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பேட்டர்ன் படிக்கிறதுல ஒரு பேட்டர்ன் வச்சுருக்கிறேன். என்ன பேட்டர்னா, எனக்கு நேரமின்மை காரணமாக இருக்கிறதுல எனக்கு ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் இருக்கிறனால வந்து எல்லாத்தையெல்லாம் போய் வந்து இந்த செம்மறியாடு மாதிரி எல்லாத்தையும் மேலேயெல்லாம் நான் விழமாட்டேன். நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்குன்னு சில நண்பர்கள் இருக்கிறாங்க, சில வாசகர்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், எதை படிக்கலாம்னு சொல்லுங்கள், எதை படிக்கலாம்னு சொல்லுங்கன்னு. ஸோ அந்த கடந்த ஒரு வருஷத்தில் வந்து முத்துராசா அப்படின்ற பேர் வந்து தொடர்ச்சியாக வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் ரொம்ப கூர்மையான வாசகர்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் முத்துராசாவை படிங்க, நீங்கள் முத்துராசாவை படிங்கன்றது வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் அவருடைய நீர்ச்சுழி அப்படிங்கிற நாவல் வந்து, சாரி, நீர்ச்சுழின்ற கவிதை தொகுப்பு இருக்கு இல்லைங்களா, கவிதை தொகுப்பு படித்தேன். ஸோ அந்த அந்த கவிதைகள் எனக்கு கொடுத்த அனுபவங்களும் அந்த வடிவத்துக்குள்ளே நின்று அவர் சில மேஜிக்குகள்லாம் காட்டின விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் அடுத்து வரவங்க பேசுவாங்க. எனக்கு வந்து அந்த நீர்ச்சுழி வந்து அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்தது. நானே அதை வியந்து நிறைய பேருக்கு வந்து ரெஃபர் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த இதை படிங்க, யார் என்கிட்ட கேட்பாங்கல்ல அவங்ககிட்டலாம் இந்த இதை படிங்க, இந்த இதை படிங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதை பற்றி அண்ணன் வேல்கண்ணன் அண்ணன் பேசுவாங்க, நண்பர் வெயில் பேசுவாங்க. இப்போ வந்து எனக்கு வந்து நரன் கொடுத்தது வந்து கங்கு நாவல் கொடுத்துருந்தாரு. கங்கு நாவல் கொடுத்திருந்தார். எனக்கு அது ரொம்ப ரொம்ப போதாமையாக தான் இருந்தது. என்னுடைய வாசிய வடிவம் ஒரு 8 நாவல்கள் எழுதினவன்ற அடிப்படையிலையும், புனைவு இலக்கியத்தில் அதுவும் என்னுடைய ஏரியா கோர் ஏரியாங்கிறது வந்து இந்த நாவல் ஏரியா தான்றனாலையும் எனக்கு வந்து அது நாவல் வந்து ஒரு சிறப்பான அனுபவத்தை கொடுக்கல. பொதுவாக வந்து நாவல்ங்கிறது வந்து இந்த ஒரு தக்காளி சோறு ஊறுகாய் அந்த மாதிரி கிடையாது. நாவல்ங்கிறது வந்து ஒரு கிங் ஃபீஸ்ட் மாதிரி, ஒரு பெரிய ராஜ விருந்து மாதிரி. நாவல்ங்கிறது வந்து ஒரு சின்ன வீடோ ஒரு தெருவோ கிடையாது. அது வந்து ஒரு ஊர், ஒரு பெரிய நிலப்பரப்பை விரிக்கிறது. ஸோ இந்த தஸ்தோஸ்கியோ டால்ஸ்டாயோ சொன்ன ஒரு வரி வந்து ஒன்று இருக்குது. என்னென்னா, நாவல்ங்கிறது வந்து ஒரு தேவாலயம் மாதிரி வந்து அண்ணாந்து பார்க்கக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா. அந்த மாதிரி தான் நாவலை வந்து நான் அப்படி தான் கன்சீவ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கங்கு நாவல்ங்கிறது வந்து ஒரு நிகழ விடாமல், அந்த நாவல் வந்து ஒரு நிகழ விடாமல் வந்து என்னடினா ஒரு செய்யப்பட்ட ஒரு நாவல், செய்யப்பட்ட நாவலாக அது இருந்தது, ஒரு விஷயம் இருந்தது. அதுக்குள்ளே வந்து முத்துராசகுமாருங்கிற கவிஞருக்கான ஸ்பேஸில் நிறைய ஸ்பேஸில் சில விஷயங்களை நுட்பமான தருணங்கள் எல்லாம் நுட்பமான வார்த்தைகள் வழியாக ஒரு நுட்பமான கவனிப்புகளெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. அதெல்லாம் அவரோட தனிச்சிறப்பு, எல்லாமே அவரோட தனிச்சிறப்பு. நான் எழுதின முதல் நாவல் வரப்போ வந்து அவர் கோணங்கண்ணன் தான் சொன்னார்னு நினைக்கிறேன். பக்கத்தில் ஆட்களாக இருந்தாங்க. அப்போ சொன்னார், உன்ட்ட ஒரு நல்ல வரைபடம் வந்திருக்குடா, பட் வந்து அது இன்னும் போகணும் அப்படின்னாரு. அப்புறம் வந்து பக்கத்தில் இருக்கும்போது அது ரொம்ப ஒரு துணுக்குரலாக கூட இருந்தது. ஆனால் அவர் என்ன சொன்னார் அப்படின்னு புரிஞ்ச பிறகு தான் வந்து அப்புறம் அப்புறம் விரிச்சிட்டு போய் எழுதுனது தான் அத்தாராவாக இருக்கலாம், சுபிச்சமுருகனாக இருக்கலாம், மற்ற நாவல்களாக இருக்கலாம். ஸோ வந்து முத்துராசாட்ட வந்து ஒரு வரைபடம் சிக்கியிருக்கு. அந்த வரைபடம் அவர் கவிஞராக ஏற்கனவே ஏற்கனவே ஜெயிச்சிட்டார் அந்த இடத்துல அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். பட் ஒரு நாவல்ன்ற ஒரு ஃபார்மேட்டுக்குள்ள வரும்போது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இனிமேல் அவர் தான் உட்காந்து யோசிக்கணும்னு தோணுது. அப்புறம் என்னென்னா, இது வந்து ஒரு அரசியல் நாவல் அப்படிங்கிறதுனால ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த நாவல் எடுத்து நான் பார்த்தேன். நான் அந்த கங்குன்ற நாவல் வந்து மேலவளவில் இருந்து நடந்தக்கூடிய ஜாதி தலித்து ஜாதிய படுகொலையில் கொல்லப்பட்ட அவங்களுடைய சார்ந்த அந்த அந்த வாழ்க்கை சார்ந்த ஒரு நாவல். ஸோ அந்த அவரோட பேக்ரவுண்டு எடுத்து பார்க்கும்போது நான் டக்குன்னு எடுத்து பார்த்தேன். எனக்கு திடீர்னு வந்து அவருடைய டேட் ஆஃப் பர்த்தை பார்க்கணுன்னு தோணுச்சு. பார்த்தேன், 92ன்னு போட்டிருந்தாங்க. எங்களுக்கு வந்து என்ன அந்த அதே பிராந்தியத்தில் வாழ்ந்த எங்களுக்கு வந்து 95களில் நடந்த தென் மாவட்ட ஜாதிய கலவரத்துலலாம் நேரடியாக இருந்து பங்கு பெற்ற ஒரு ஆட்கள் இருந்தவங்கள நாங்கள் பார்க்குறோம். அதே காலம், அதே மாதிரி 30 வருஷம் கழிச்சு அதே மாதிரியான ஒரு டோனில் ஒரு லைஃபு, அதே மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு இது வந்து மொத்தத்தை சமூகத்தில் அந்த மாதிரி தான் நடக்குது தான் என்றாலும் அந்த படைப்பு சார்ந்து வரும்போது நம்மளோட பெர்ஸ்பெக்டிவ் ஏதாவது மாறி இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையும் நான் வந்து யோசிச்சு பார்க்கணும்னு எனக்கு வந்து தோணுச்சு. அதாவது நேரடி கட்சி அரசியல் நமக்கு உள்ள வந்து நேரடி கட்சி நேரடி அதிகார அரசியல் வந்து நமக்கு ஒரு டிஸ்கோர்ஸை உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? அதை வந்து படைப்பாளி தொடர்ச்சியாக வந்து நம்ம பண்ணணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. ஒரு சின்ன உதாரணம் மட்டும் நான் சொல்லிவிட்டு நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு நாவலுக்குள்ளே இந்த பிரச்சனைக்குள்ளே அவர் வேறு ஒன்றை கண்டடைஞ்சு வேறு ஒரு இடத்துக்கு நகர்ந்திருப்பார் அப்படிங்கிறத வந்து நான் தொடர்ச்சியாக எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது இல்லாமல் அது வெறும் கட்சி அரசியல் சார்ந்து ரொம்ப சுருக்கமாக தான் ரொம்ப அமைஞ்சிருச்சு. என்னென்னா, ஒரு காலத்தில் வந்து அன்டச்சபிள்னு சொல்லுவாங்க, இன்னொரு காலத்தில் வந்து அன்சீயபிள்னு சொல்லுவாங்க. அன்டச்சபிள்னால் தொட்டால் தான் இப்போ தீட்டு அப்படிங்கிறது, அன்சீயபிள்ங்கிறது வந்து பார்த்தாலே தீட்டு அப்படிங்கிறது. 1800களில் வந்து நாடார் கம்யூனிட்டியை வந்து அன்சீயபிள் கம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க. அவங்கள பார்க்கவே கூடாது, பார்த்தாலே தீட்டுன்னு சொல்லி இருக்க மாதிரியான ஒரு கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டி வந்து என்ன கேட்டிங்கன்னா எஜுகேஷன் எடுக்குது, கோயிலுக்குள்ளே விடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அந்த கம்யூனிட்டி என்ன பண்ணுதுன்னா தனக்குன்னே ஒரு பத்ரகாளின்னு ஒரு சாமியை உருவாக்குது. அப்புறம் வந்து முன்னேறிய சமூகத்திலிருந்து அந்த கம்யூனிட்டி என்ன பண்ணுதுன்னா மகைமை சிஸ்டத்தை வந்து எடுத்துக்குது. மகைமை சிஸ்டத்தை எடுத்துக்கு நீங்கள் வில்லியம் ஹார்ட்கிரேவ் மாதிரியான ஒரு நாடாஸ் ஆஃப் தமிழ்நாடு புத்தகம்லாம் எடுத்து பாருங்கள். 1899 அந்த பீரியட்லாம் 90கள் பீரியட்லாம் மிகப்பெரிய சிவகாசி கலவரம் நடந்திருக்குது, பயங்கரமான கலவரம். இன்றைக்கி வந்து தலித்துகளுக்கும் மற்ற சாதிகளுக்கும் நடக்கிற கலவரம் மாதிரி இன்றைக்கி நாடார்களுக்கும் இவங்களுக்கும் நடந்தது. ஆனால் அந்த கம்யூனிட்டி வந்து பொருளாதாரத்தை கையில் எடுத்தது. பொருளாதாரத்தை கையில் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த கம்யூனிட்டி வந்து உயர் சாதின்னு சொல்லக்கூடிய ஆளுகளோடெல்லாம் சம்மந்தம் வைக்கிற அளவுக்கு பெரிய அளவுக்கு வந்திருக்கிறாங்க, செஞ்சுருக்கிறாங்க. ஸோ ஏன் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? முதல் விஷயம் வந்து என்னன்னா, தன்னுடைய ஒடுக்குமுறைகள் இந்த இதுலேருந்து அந்த கம்யூனிட்டி என்ன பண்ணுதுன்னா அந்த புலம்பல்கள்லேருந்து முதல்ல வெளியில் வந்துச்சு. வெளியில் வந்துட்டு அது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா தன்னுடைய மேலே இருந்த ஆள்கிட்ட இருந்து என்ன கேட்டிங்கன்னா ஒரு சிஸ்டத்தை உள்வாங்கி ஒரு விடாப்பிடியான ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னு பண்ணுச்சு. ஸோ இதே தான் நான் வந்து நிறைய திட்டங்களாக வந்து என்னுடைய நண்பர்கள் வழியாக தலித் இயக்கங்களுக்கு நான் சொன்னேன், யாரும் அதை செவி மடக்கலை. ஸோ வந்து நான் இப்போ என்ன கேட்குறேன்னா, அந்த அரசியல் இயக்கங்கள் என்ன பண்ணுறாங்க அது ரெண்டாவது. பட் நம்ம ஒரு படைப்பாளியாக நம்ம இந்த மாதிரியான ஜாதியம் சார்ந்த மதம் சார்ந்த விஷயங்களை எடுக்கும் போது ஒரு தரப்பு நிலை எடுக்காமல் எல்லாத்த பற்றியும் நம்ம வந்து ஒரு படைப்பாளிங்கிறவன் எலியோடைய பரிதாபத்தை பேசுகிற வேண்டிய அதே சமயத்தில் வந்து பூனையின் பெரும்பசியும் வந்து நம்ம அட்ரஸ் பண்ணணும். இந்த நாவல்லையுமே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தரப்பாக சுருங்கி இருக்கிறாரு. அப்படி இல்லாமல் இதுக்குள்ளேருந்து நீங்கள் ஒரு ஃபைண்டிங் கொடுத்து அடுத்து இது 30 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் பேசின அதே விஷயத்தையே நீங்களும் ஏன் திரும்பி பேசணும்னு நினைக்கிறீங்க? அடுத்த ஜென்ரேஷனால் வந்து என்னடினா அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து என்னடினா புது ஒரு வாழ்க்கையை காட்டுறதுன்னு வழியாக செஞ்சிருக்க முடியும். அவர் இனியும் செய்வார். ஆனால் முத்துராசாவுடைய ஏரியாங்கிறது வந்து அவருடைய மற்ற படைப்புகள்லாம் நான் படித்த வகையில் சொல்கிறேன். அவர் ஒரு வாஸ்ட் ஏரியா இருக்குது. அந்த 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 மண் சார்ந்து நானும் ஏற்கனவே இருந்து வந்தவன் அப்படிங்கிற முறையில் சொல்கிறேன். அவர் இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் சிக்கிக்காமல் அவர் ஒரு உண்மையான படைப்பாளியாக பெரிய பெரிய அளவுக்கு விரியணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பும் வேண்டுகோளும். நன்றி, வணக்கம்.